ஒரு குடும்பத்துல ஒரு புள்ளைய சாலிஹான முறையில வளர்த்தாங்க. சாலிஹான முறையில் உம்மா வாப்பா ரெண்டு பேரும் சாலிஹான குடும்பத்தில் உள்ளவங்க. இந்த சம்பவம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை உண்டாக்கும் நினைக்கிறேன். இது ஒரு வார்த்தையும் போதும். கண்ணியமானவர்களே, எல்லோரும் என்ன செய்தார்கள்? சாலிஹான குழந்தைய, ஒரு மகன் ஒன்று இருந்தார், அவரை சாலிஹான முறையில வளர்த்தாங்க. எல்லா நடவடிக்கைகள்ல இருந்தும் தான் செய்யக்கூடிய பாவத்துகளையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வோட நெருக்கமாக அந்த அளவுக்கு ரொம்ப பக்குவமாக பிள்ளையை வளர்த்தார்கள். ஒரு நாள் மதரசாவுடைய உஸ்தாத் ஒரு தகவலை வீட்டுக்கு அறிவிக்கிறார். உங்களுடைய மகன் பக்கத்தில் இருந்த மகன் இன்னொரு புடியனுடைய இன்னொரு பிள்ளையுடைய பென்சிலை களவெடுத்துட்டார் என்ற செய்தி வருகிறது. எவ்வளவு பக்குவமாக வளர்த்த இந்த குடும்பத்தில இப்படியான ஒரு செய்தி கிடைக்கிறதா என்று இந்த உம்மா வாப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் கவலைப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. நாங்க அப்படி என்ன செஞ்சோம், எங்களை வாழ்க்கையில என்ன செஞ்சோம் என்று யோசிச்சு பார்க்கிறாங்க. உம்மா சொன்னா, ஒரு நாள் நான் இந்த புள்ள வயிற்றுல இருக்கிற நேரம், இந்த புள்ள வயிற்றுல இருக்கிற நேரம் பக்கத்து வீட்டினுடைய மாங்காய் அது வெளியே எங்க வீட்டுல விழுந்திருந்துச்சு. அந்த மாங்காய் அது புளிப்பா இனிப்பா என்று பார்க்கிறதுக்கு ஒரு கடி கடிச்சு பார்த்தேன் என்று சொன்னான். ஒரு கடி கடிச்சு பார்த்தேன், அதனுடைய தாற்பயம் தான் இன்றைக்கு எங்கட புள்ளைய இவன் பென்சிலை களவெடுத்துட்டான் என்ற நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்குது என்று சொன்னான். கண்ணியமானவர்களே, எங்கட ஹலாலான சம்பாத்தியம் ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்க என்று உங்களுக்கு யாரும் கேள்வி கணக்கிறது இல்லை. அந்த உழைக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் எனக்கு இந்த ஹலாலான முறையில நான் தேடக்கூடிய பணம் அது ஹலாலாக இருக்கணும். நான் களவெடுத்தால் எந்த பிள்ளையும் களவெடுப்பான், நான் பாவிச்சால் எந்த பிள்ளையும் பாவிப்பான். நான் பீடிதான் குடிக்கிறேன், அது எனக்கு ஒரு பழக்கம். ஆனா எந்த புள்ள சிகரெட்டுக்கு மேலால் அடிக்க பார்ப்பான், தூளுக்கு மேலால் எந்த புள்ள பாவிக்க பார்ப்பான். கண்ணியமானவர்களை, யாரை பார்த்து பழகுகிறார்கள், யாரை பார்த்து பழகுகிறார்கள்? இதனால் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் அது இஸ்லாத்தில தான் பிறக்கிறது. ஆனால் அந்த பிள்ளையுடைய உம்மாவும் வாப்பாவும் தான் அந்த பிள்ளை யகூதியாக, நஸ்ரானியாக, மஜூசியாக மாற்றுகிறார்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் வளர்க்குகின்ற இடம் முக்கியமானது. வீட்டுடைய சூழல் சரியாக இருக்கப்பட வேண்டும், ஹலாலான உணவு இருக்க வேண்டும். இதனாலதான் சஹாபா பெண்கள் வீட்டிலிருந்து கணவன்மார் தொழிலுக்கு போகும் பொழுது சொல்லி அனுப்புவார்கள், நீங்க தொழிலுக்காக வேண்டி போறீங்க, எங்களுக்கு ஹலால கொண்டு வந்து தாங்க, எங்களுக்கு ஹலால கொண்டு வந்து தாங்க. இன்னா நஸ்பிரு அலல் ஜூ, பசியின் மீது பொறுமையாக இருக்க நாங்க தயார். வ இன்னா லா நஸ்பிரு அலன் நார், நாங்க நரகத்துடைய நெருப்பின் மீது பொறுமையாக இருக்க தயார் இல்லைன்னு சொல்லுவாங்க.
கண்ணியமானவர்களே, இதைத்தான் நான் எங்களுடைய மனைவிமார்கள் சொல்ல வேண்டும். நீங்க கஷ்டப்படுறீங்களா, நீங்க தொழில் செய்யாம எவ்வளவு சிரமப்படுறீங்களா, பரவாயில்ல, இந்த கிடைக்கிறத கொண்டுட்டு வாங்க, அது போதும், அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு எவ்வளவு நாளும் 7 நாளும் கடலுக்கு போய்த்திருக்கிறீங்க, ஒன்றுமே படை இல்ல, ஒரே ஒரு மீனோட நான் வீட்டுக்கு வாரீங்க, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், இதைத்தான் அல்லாஹ் எங்களுக்கு எழுதியிருக்கிறான் என்று சொல்லக்கூடிய மனைவிமார்களை உருவாக்கணும். இது உருவாகாது, நாங்க உருவாக்கணும். அந்த வீட்டுடைய சூழலுக்குள்ளால, வீட்டுடைய சூழலுக்குள்ளால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதலாவது வசனம் இறங்கிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்கள் போத்துங்கள் என்று வந்து சேர்ந்த முதலாவது இடம் வீடு. மனைவிடத்திலே வந்தார்கள். அல்லாஹ் நிம்மதிய மஸ்ஜிதுக்குள்ள போக சொல்ல இல்ல, மனைவிடத்துல வந்து உட்கார்ந்து அங்கே அடைக்கலம் தேடினார்கள். அந்த மனைவி பாவித்த வார்த்தைகளை குர்ஆன் இன்றைக்கு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை எங்களுக்கு பேசுகிறது. கண்ணியமானவர், ரொம்ப முக்கியமானது. அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறப்பதற்காக வேண்டி இன்னொரு என்ன எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால அல்லாஹ் முடிவு செய்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு பிறக்கணும் என்பதை. கண்ணியமானவர்களே, வரலாறுகளை புரட்டி பாருங்க. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியையும் அங்கே விட்டு சென்றதுக்கு பின்னால 3 தடவைகளில் அல்லது 4 தடவைகளில் தான் திரும்ப மக்காவுக்கு வந்தார்கள் என்ற செய்திகளை வரலாறு நமக்கு பேசுகிறது. அதுல 2 தடவை, முதலாவது ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அந்த பெண்ணிடத்திலே வருகிறார்கள். அந்த பெண்ணிடத்திலே வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கார்குசாரி கேட்கிறார்கள், நிலைமைகளை விசாரிக்கிறார்கள். அந்த பெண் சொன்ன வார்த்தைகள் என்ன? என்னோட வீட்டுல கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, சோதனையாக இருக்குது என்ற வார்த்தையெல்லாம் சொல்லும் பொழுது சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய கணவர் வந்தால் வீட்டுடைய வாசல் படியை மாத்த சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். வந்து கேட்டாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யார் வந்தது? இப்படித்தான் நடந்தது. சொன்னாங்க, உங்களை தலாக் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க என்று முதலாவது திருமணத்தை தலாக் சொன்னார்கள். இரண்டாவது ஜுருஹூம் என்ற கோத்திரத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிக்கிறார்கள். அந்த கோத்திரத்திலே முடித்த அந்த பெண் சொன்ன வார்த்தைகளையும் வரலாறு நமக்கு சொல்கிறது. என்ன தெரியுமா? நல்ல வார்த்தைகளை பேசினா இது ஒரு பெண்ணிடத்தில் உருவாக வேண்டிய ஆக மிக முக்கியமான ஒரு சிஃபாத் இது. அந்த பெண் நல்ல வார்த்தைகளை பேசினால் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் என்று உள்ளதை வைத்து பொருந்திக் கொண்டால், அந்த நேரத்தில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வாசல் படி நல்லம், அதை மாற்ற வேணாம் என்று சொல்லிவிட்டு போனார்கள். இந்த பரம்பரையில இருந்து 51வது தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கே வருகிறார்கள்.
கண்ணியமானவர்களே, இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மாமார்களில் யார் வரைக்கும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் என்னுடைய உம்மாமார்கள் யாரும் ஜினா செஞ்சது இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா தூய்மையாக்குறான், தூய்மையாக்குறான். சாலிஹான குழந்தைகள் உருவாகுவதற்கு சாலிஹான மனைவிமார்கள் முக்கியம், சாலிஹான மனைவிமார்கள் முக்கியம்.